நாம் தொடர்ந்து ஓஷோவை பற்றி பேசிகிட்ருக்கோம், பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஓஷோடைய இது சிலது வந்து பார்த்திங்கன்னா, சீரட் குடிக்கிறது இல்லாட்டி மது அருந்துறதை பற்றி நிறைய பேர் தவறான கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரட்டு குடிக்கும் போது தியானத்தின் மேலே குடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓஷோ அதை சொல்லியிருப்பாராங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பார்த்து அது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். மரக்கறி இருக்க மாமிசக்கறி எதற்குன்னு சொன்ன ஒரு மனிதர், ஒரு சைவமாக இருக்கணும், அசைவம் கூட கூடாதுங்கிற சொல்லக்கூடிய மனிதர் எப்படி சீரட்டு குடிக்கிறதுக்கும் மது அருந்துறதுக்கும் ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருப்பாருங்கிறது ஒரு சின்ன டவுட். காரணம் சொல்லிடுறேன். நீங்கள் பாக்கெட்லேருந்து சீரட்டு எடுக்கிற அளவுக்கு தியானத்தன்மையில் போய் சீரட்டை எடுத்து கையில் எடுத்து கையில் வைக்கிறது, சீரட்டை ஓப்பன் பண்ணுறது, சீட் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறது, சீரட்டை எடுக்கிறது, திருப்பி வாயில் வைக்கிறது, திருப்பி லைட்ரு எடுக்கிறது, இது பூரா நீங்கள் தியானத்தன்மையில் செய்கிறதா இருந்தால் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகும் மொத்தம். இப்படி இந்த அளவுக்கு கொண்டு போய் வாயில் சீரட்டு வைக்கிற அளவுக்கு விழிப்புணர்வோடு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது ஓஷோ சொன்னதாக சொல்லி, அதுக்கு நிறைய ஆசிரமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புகைக்கோயில்னே வச்சுருக்காங்க. புகை குடிக்கிறதுக்குன்னே ஒரு இடம் செக் பண்ணி வச்சுருக்கதாக சொல்கிறாங்க. நான் ஒரு சின்ன தகவல் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதை உள்வாங்கினால ஒரு வார்த்தை எனக்குள்ளே ஞாபகத்துக்கு வருது. ஒரு சீரட்டு குடிக்கிறதுக்கே இந்த அளவுக்கு தியானத்தன்மையில் போகணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் இதுக்கு அடுத்து உள்ளே நடக்கிற விபரீதத்தை பற்றி சொல்லாமல் இருந்திருப்பார், இல்லை அவருக்கு நினைக்காமல் இருந்திருப்பாராம், தன்னுடைய மக்கள் உடம்புல கெடணும்னு நினச்சிருப்பாராம். இது ஒரு கோவில் இல்லையா? புகைக்கிறதுக்கு ஒரு கோவில் வைக்கிறாங்கன்னு நினச்சோம்னா நமக்குள்ளே புகை போய் நமக்குள்ளே உள்ள உடம்பு பாதிக்கும் போது அது இறைவன் தங்கியிருக்க கோவிலை அசுத்தப்படுத்துகிற மாதிரி தானே, அது கலங்கப்படுத்துகிற மாதிரி தானே, அது உடைக்கிற மாதிரி தானே கோவில். இது எப்படி ஓஷோ சொல்லியிருப்பாருங்கிறத என்னுடைய கான்செப்ட். நிறைய பேர் ஓஷோ அன்பர்கள் செய்கிற ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சீரட்டு கூட ஒரு தியானமாக குடிக்க சொன்னார், புகை தண்ணீர் மதம் அருந்துறதை கூட நம்ம தியானத்தன்மையில் குடிக்கணும்னு நினச்சா அதோடைய விபரீத பக்க விளைவு தெரியாமல் இருந்திருக்கும் ஓஷோவுக்கு. ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், நீங்கள் இதில் விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா அந்த தப்பே செய்ய முடியாது. அதை தான் ஓஷோ சொன்னது. மற்றபடி குடிக்கலாம் சொல்லலை அவர். இந்த தன்மையில் போகும்போது உங்களுக்கு விழிப்புணர்வு வரும்போது எப்படி இந்த தவறு செய்ய மனசு வரும்? தவறு செய்ய எப்படி மன ஆன்மா ஒத்துழைக்கும் உங்களுக்கு? இது தொண்ணூத்தொம்பது சதவீதம் தவறாகவே நினச்சிட்டு இருக்காங்க ஓஷோவை பார்த்து. எதுனாலும் செய், ஆனால் அதை விழிப்புணர்வோடு செய்யினா இந்த தவறுக்கு எப்படி நீ குளிக்கிறத நீங்கள் தியானமாக செஞ்சால் சரி, விழிப்புணர்வோடு செஞ்சால் சரி, சாப்பிட்றதை செஞ்சால் சரி, நடக்கிறத செஞ்சால் சரி, ஒரு தவறான பழக்க வழக்கத்துக்கு விழிப்புணர்வாக இருக்கும்போது ஆரம்பத்திலே தெரிஞ்சிரும்ல இது தவறு, உடம்பை கெடுக்கும் அப்படிங்கும் போது அதை நீங்கள் எப்படி தொட முடியும்?
சில ஆசிரமங்களில் புகைக்கோயில்னு வைக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்காது. உடம்பை கெடுக்கிறதுக்கு எப்படி ஓஷோ சொல்லியிருப்பாருங்கிறத என்னுடைய இந்த பதிவில் நான் உங்கள் முன்னுக்கு பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வார்த்தையை அவர் வேறு மாதிரி சொல்லியிருப்பார். நீங்கள் வேணால் அடிச்சு பாரு, அடிக்க முடியாதுங்கிறார். ஒரு விஷயம் பாருங்களேன், நாகார்ஜுன் ஒருத்தர் இருக்கார். அவரை தேடி ஒரு திருடன் வர்றான். ஏன் உங்கள்கிட்ட ஞானம் கற்றுக்கிறோன்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறார். அந்த திருடன் சொல்கிறான். அதுக்கு நாகார்ஜுன் சொல்கிறான், நாகார்ஜுன் சொல்கிறாரு, ஞானம் கற்றுக்கலாம்ப்பா அப்படின்னு. உன்னுடைய தொழில்ப்பா அப்படிங்கிற, நான் திருட்டு தொழில் செய்கிறவங்க அதையும் பார்த்துக்கங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ திருடும் போது விழிப்புணர்வோடு திருடணும், அது மட்டும் மனசில் வச்சுக்க, மற்றபடி என் கூட இருக்கலாம் அப்படின்னு. சரிங்க. ஏன்னா எல்லாரும் துறவிகள் என்ன சொன்னாங்களே, நீ திருடனிலிருந்து வெளிப்பாடாகி ஒரு நல்லவனாக வந்தால் மட்டும்தான் நான் சேர்ப்பேன் அப்படின்னு எல்லா துறவிகளும் சொன்னாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் ஏன் நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்கன்னு போயிட்டான். திருட போனவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டிங்கன்னா, திருட முடியலை வேணால. ஏன்னா விழிப்புணர்வுன்னு ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த இடத்த தான் வரேன், இப்போ நான் இந்த சீரட்டை இந்த இடத்துல வைங்கிறேன். அது திருட்டை எடுத்துகிட்டு சீரட்டை கூட நீங்கள் வச்சுக்கலாம். திருடணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாமல் போயிடுது. விழிப்புணர்வு இருக்கும்போது திருட முடியலை. நீங்கள் எப்படி விழிப்புணர்வோட திருட முடியும்? நீங்கள் விழிப்புணர்வோடு எப்படி சீரட்டு குடிக்க முடியும்? இல்லை மதம் அருந்த முடியும்? இப்போ இந்த இடம் பொருந்தும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி, கடைசியில் போயிட்டு மூணு நாள் கழித்து திருப்பி வந்திருக்கேன். நாகார்ஜுன்ட்ட வந்து சொல்கிறேன், அந்த திருடன் அவங்க கூட எவ்வளோ தேவலை அப்படின்ட்டேன். பார்த்து அவங்கள திருந்திட்டு வர சொன்னேன். நீ அப்படியே சேர்த்து என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியலைங்கிற அவத்து. இப்போ யோசிச்சு பாருங்கள், விழிப்புணர்வுல எந்த தவறு செய்ய முடியும்? நான் யாரையும் குறை சொல்லணுங்கிறக்காண்டி சொல்ல வரல. ஓஷோ அதை சொல்லியிருக்க மாட்டார். அவ்வளோ நுணுக்கமாக, இவ்வளோ நுணுக்கமாக சொல்றவர் இதை தவறை செய்ய விடுவாரா? நீ மகனை சீரட்டை அடி அப்போ தெரியும் உனக்கு அப்படிங்கிறது சொல்லலை அவரு. சீரட்டை தொடும் போதே விழிப்புணர்வு வளர்க்கும் போது என்னோட பாதிப்புன்னு தெரிய மாட்டேங்குது. வாய் வரைக்கும் வைக்க சொன்னவர் உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாமல் அவருக்கு இருந்திருக்கும். கரெக்டாக அதை பார்வையில் நம்ம விழிப்புணர்வோட ஒரே செய்யணுங்கிறக்காண்டி தான் இந்த இந்த சீரட்டு மது அருந்துதல்ங்கிறத பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக ஓஷோ அதை சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. பார்த்து விழிப்புணர்வு இருக்கும் போது நீங்கள் தவறு செய்ய முடியாது. ஒன்று. இன்னொரு விஷயம், ஒழுக்கமானவர்கள் இதுவரைக்கும் ஞானம் அடைஞ்சது சரித்திரமே கிடையாது. பார்த்து ஒழுக்கமானவர்கள் இதுவரைக்கும் ஞானம் அடையவே இல்லை. கண்ணதாசன் பாட்டில் சொன்ன மாதிரி வீடு வரி உறவு வீதி வரி மனைவிங்கிறதுல ஒரு வரி வரும், கவனிச்சிங்கன்னா தெரியுமா? கெட்ட பின்பு ஞானின்னு வரும். மற்ற கெட்டதுக்கப்புறம் தான் ஞானம் வரும். மற்ற நல்லவனாக இருந்து ஞானம் அடைஞ்சவங்க யாருமே கிடையாது. இப்போ நீங்கள் கேட்குற, அப்போ நல்லவனுக்கெல்லாம் வழி இல்லையா அப்படின்னு. கெட்டதுக்கப்புறம் ஞானம் அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாம் நல்லா தான் நடக்கும். மற்ற ஒழுக்கமானவங்க ஞானம் அடைஞ்சது கிடையாது. ஆனால் ஞானம் அடைஞ்சவங்கன்னா அது ஒழுக்கமாயிரும். அவங்க செய்கிற ஒவ்வொன்றும் ஒழுக்கமாக தான் இருக்கும். மற்ற அப்போ எது முதல்ல தேவைன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும் போது அந்த கொள்கை, கோட்பாடு, ஒழுக்கம் அதில் தான் உங்கள் பா கான்செப்ட் இருக்குமே தவிர ஞானத்தை நோக்கி உங்கள் பயணம் இருக்காது. பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அதிலேயே தான் பயணம் பண்ணுவீங்க. ஞானத்தை நோக்கி பயணம் வரவே வராது. ஞானம் வந்துட்டால் ஒழுக்கம் வந்துடும். எதை யாருக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், பொண்டாட்டி எப்படி வச்சுக்கணும், பிள்ளைகளை எப்படி வச்சுக்கணும், நண்பனை எப்படி வச்சுக்கணும்னு வந்துடும் உங்களுக்கு. ஆனால் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உள்ளே கரெக்டாக இல்லாமல் வெளியில் நீங்கள் ஒழுக்கமாக இருந்து என்ன செய்ய? உள்ளே நீங்கள் ஞானம் அடைஞ்சிட்டிங்கன்னா வெளியில் ஒழுக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு இணைப்பொருளாக வரும். அதுக்காண்டி ஒழுக்கம் வந்து இல்லைன்னு சொல்ல வரல, ஒரு இணையாக வரும், ஒரு இணைப்பாக தான் இருக்கும். ஒழுக்கங்கிறது ஒரு பாயிண்ட்டு தான் பத்து. ஞானங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் பத்து. அதில் ஒழுக்கத்தை நீங்கள் கடைப்பிடிச்சு ஞானம் அடைகிறதுலாம் சாத்தியக்கூறே கிடையாது. காரணம் என்னென்னா, நீங்கள் அதிலே பயணம் பண்ணிடுவீங்க. கொள்கை, கோட்பாடு, எல்லார் முன்னுக்கு நல்லவனாக நடிக்கணும். நடிக்கிறதே போனால் மரணம் கூட ஒரு நடிப்பாக இருக்குது கடைசியில். வேஸ்ட்டாக இருக்குது, வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென் அஷ்டாங்க யோகம், பதஞ்சலியுடைய அஷ்டாங்க யோகம், இந்த ரெண்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஜென்னு தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருநாதர் சொல்லி குதின்னு சொன்னால் குதிச்சிருவாங்க, தண்ணிக்குள்ளே குதின்னு சொன்னால் குதிச்சிருவாங்க. ஆனால் அதே இது பதஞ்சலி எப்படி செய்கிறாருன்னு கேட்டால், அந்த எட்டு யோகங்களில் பயணம் பண்ணி கடைசியில் குதிக்க வைக்கிறார் சமாதி நிலையில். தியானமும் கடக்கணும் சமாதி நிலை வரும்போது. நீங்கள் சமமாக ஆதியோடு கலக்கிறதுக்கு நீங்கள் தியானத்தை கடந்தால் மட்டும்தான் அடைய முடியும். சமாதின்னு சொன்னோன்னு நாளுக்கு நாள் ரூமில் உட்காந்துட்டு அப்படியே தியானத்தன்மையில் உட்காரது சமாதி நினச்சிட வேண்டாம். உயிரோடு இருக்கும் போதே, இந்த உலகத்தில் உலாவும் போதே சமமாக ஆதியோடு கலந்து மனமற்ற நிலையில் இருக்கிறது தான் சம ஆதி நிலை பார்த்துக்கு. ஒரு இடத்துல போய் அப்படியே அடங்கி ஒடுங்கி இருக்கிறது சமாதி நிலை. ஒரு நிலை வரும்போது அந்த தன்மை வரும். ஆனால் இப்போயே அந்த நிலையை தொடலாம். எண்ணமற்ற நிலை, மனமற்ற நிலை அங்கே தொடலாம் வந்து அதுதான் சமாதி நிலைங்கிறது. நிகழ்காலத்தில் நீங்கள் வாழும்போது எண்ணங்கள் இருக்காது, மொத்தம் செயல் இருக்கும், செயலின்மை இருக்காது. செயலில் செயலின்மை இருக்கணும், மொத்தம் செய்யணும், ஆனால் செய்யக்கூடாது. பஸ்ஸு போகுது, ஆனால் பஸ்ஸு போகலை பார்த்துங்க, டயர் மட்டும்தான் போகுது. டயரு சுற்றுது, பஸ்ஸு போகுது, ஆனால் பஸ்ஸு எங்களை பார்த்துங்க. இந்த நிலை தான் நமக்கு செய்யணும். கர்த்தாவாக இருக்காதீங்க. கிருஷ்ணா பகவத்கீதையில் சொல்கிறது என்னங்கிறீங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் கர்த்தாவாக இருங்க, அதான் பிரச்சனை. பார்த்து கர்த்தாவாக ஆக வேண்டாங்கிறார். இதை சொன்னோன்னே பகவத்கீதையில் ஒரு சின்ன ஞாபகத்துக்கு வருது. அர்ஜுனன் என்ன கேட்டகரி, துரியோதனன் என்ன கேட்டகரி, கிருஷ்ணன் என்ன கேட்டகரி. அர்ஜுனன் வந்து ஜீவாத்மா பத்து, ஜீவாத்மா மனமான நிலை, மனம் கடந்த நிலை, மனம் அற்ற நிலைன்னு ஒன்று இருக்குது. பத்து மூணு நிலை இருக்குது. மனம், மனம் மற்ற நிலை, மனம் கடந்த நிலை. அர்ஜுனன் மனமான நிலை, மனம் அற்ற நிலையில் துரியோதனன் பத்து, மனம் கடந்த நிலையில கிருஷ்ணன் பத்து.
இதை பதினெட்டு அத்தியாயத்தில் ஓஷோ சொல்லி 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 அப்பா தாங்க முடியலை. பார்த்து அவ்வளோ விஷயத்த சொல்கிறார். மனம் மனம் கடந்த நிலை, மனம் மற்ற நிலைன்ட்டு. இப்போ மனமானதுங்கிறது நம்ம இந்த அர்ஜுனனுங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துறேன். அர்ஜு அப்படின்னா நேரான ஒழுங்கான அப்படின்னு அர்த்தம். ஜுனன் அப்படின்னு சேர்த்துட்டிங்கன்னா தாறுமான வழி சரியில்லாதவன் அர்த்தம். அதான் மனம், அதான் அர்ஜுனனுக்கு அர்த்தம். அந்த நிலையில தான் நம்ம இருக்கனால தான் அர்ஜுனன் நம்ம நிலையில் நிற்கிற மாதிரி சொல்கிற மாதிரியும், துரியோதனன் மனம் அற்ற நிலையில் இருக்காங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு விஷயம் இருக்குது. மனம் கடந்த நிலையில் உள்ளதும் மனம் அற்ற நிலையும் ஒன்றா தெரியும் பார்க்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்ஜுனோடைய குரூப் அப்புறம் கொல்லணுங்கிறாப்புல துரியோதனன். கிருஷ்ணன் என்ன சொல்கிறாப்புல, அவங்களப்புறம் கொன்று ஏற்கனவே செத்தவங்க அப்படிங்கிறாரு கிருஷ்ணன். இப்போ ரெண்டு பேரும் கொல்றதில்ல, ரெண்டு பேரும் ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, அந்த படையை அழிக்கணுங்கிறாங்க. இது எப்படி அர்ஜுனன் சொன்னால் துரியோதனன் சொன்னால் மட்டும் தவறாகும், கிருஷ்ணன் சொன்னால் மட்டும் சரியாக வருமா அப்படின்னு கேட்டால், மனம் அற்ற நிலையில் செய்கிற எல்லாமே தவறாக போயிடும். மனம் கடந்த கடந்த நிலையில் செய்கிற எல்லாமே சரியாக இருக்குமா? அதான் கிருஷ்ணன் சொன்னது. கிருஷ்ணன் சொல்லும் போது சரியாக இருக்கும். அவன் ஏற்கனவே இறந்துட்டான், நீ அந்த செத்த பாம்பை தான் படிக்க போகிற. ஏன்னா மன ரீதியில் அவன் பாதிக்கப்பட்டுட்டான். மனம் அற்ற நிலையில் இருக்கும்போது மனதை தான் பார்க்குறாங்க, உடம்பு மேட்டரே கிடையாது கிருஷ்ணனுக்கு. இவன் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு சாவன் கொன்றுங்கிறார். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, ரொம்ப முரண்பாடாக இருக்கும், வேறு வழியில் சொல்கிறேன், பதிஞ்சு வச்சிட்றேன். வார்த்தைகள் கொஞ்சம் கனமாக இருக்கும், ஏற்றுக்கங்க, வேறு வழி இல்லை. இந்த போர் நடந்துச்சு அப்படின்னா, குருட்சேத்திர போரில் நடக்குது அப்படின்னா எத்தனை பேர் சாவாங்க, எத்தனை பேர் கணவன் இல்லாமல் போவாங்க, எத்தனை பேருக்கு பிள்ளை இல்லாமல் போவாங்க, எத்தனை பேருக்கு அப்பா இல்லாமல் போயிருக்கும். ஒரு சின்ன உதாரணத்துக்கான கொஞ்சம் மாற்றி யோசிப்போம்னு இல்லை, இன்னொரு மறுபக்கத்தை யோசிப்போமே நினைக்கிறேன். ஒரு போர் நடந்தால் ஏகப்பட்ட பேர் இறக்குறாங்க. இறந்தால் அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய குழந்தை, அவங்களுடைய தாய் தகப்பன்னு என்ன நிலையில் பாதிக்கப்படுவான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப சிந்திக்க வேண்டியது. நம்ம போர் நடத்தினார் வச்சார் கிருஷ்ணன் நம்ம சொல்லிடுறோம், அசால்ட்டாக சாதாரணமாக பேசிடுறோம். அதோடைய பின்னுள்ள எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாகும்னு பாருங்கள். இது இந்த இடத்துல பார்க்கும்போது கிருஷ்ணனோட ஒரு படி மேல் புத்தருங்கிறாங்க. சில பேர் நினைக்கிறாங்க புத்தர் முழுமையற்றவர், ஒரு நிறைவற்றவர் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். இல்லாட்டி ஓஷோ புத்தரை எடுத்திருக்க மாட்டார் கையில். பார்த்தோம், அவர் சில இடங்களில் கிழிச்சு திருப்பி டேப் போட்டு ஒட்டிட்டார், சரி போட்டோம் அப்படின்ட்டு. தம்மபாதத்தை படித்து பார்த்தா தெரியும். பார்த்தோம், அவருடைய பதினோரு புக்கு இருக்குது. ஓஷோட சொன்ன ஒரு பதினோரு புக்கை உருவாக்கியிருக்காங்க. அந்த பதினோரு புக்கை நீங்கள் படிச்சிங்கன்னா புத்தர் எந்த அளவுக்கு அவரை கொண்டாடி இருக்கார், எந்த இடத்துல கிழிச்சிருக்காருங்கிறது இருக்குது. கடைசியில் அவனை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாதுன்னு தான் அவரோட இணைச்சிட்டார். அதனால தான் புத்தர் ஓஷோவை கூட ஒருத்தர் சொல்கிறாங்க, இன்னொரு புத்தர் அப்படிங்கிறாங்க. போதி தர்மர் இன்னொரு புத்தருங்கிறாங்க. இப்போ இங்கே வந்துடுறேன்.
புத்தர் வந்து எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். மூணு விஷயத்துக்காண்டி அவர் துறவரம் பூண்டதாக சொல்லுவாங்க. ஒரு நோயாளி, ஒரு வயோதிகர், ஒரு மரணம். இந்த மூணு நிகழ்வை பார்த்த உடனே துறவரம் பூண்டதாக சொல்லுவாங்க. இன்னொன்று, ஞானம் அடைகிறதுக்காக கிளம்பணுங்கிறதுக்காக தன் அன்னைக்கு பிறந்த ராகுல அன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு காலைல பிறக்கிறேன், இன்னைக்கு நைட்டு எஸ்கேப் ஆகிட்டா ஒரு திருட மாதிரி ஓடி போனது ஒன்று. இதில் மூணாவது ஒரு பதிவு கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியலை. அவர் அரசராக இருக்கும்போது எதிரில் உள்ள பங்காளியை சண்டைக்கு கூப்பிட்றாங்க. புத்தரை சண்டைக்கு கூப்பிட்றாங்க. வா என்னோட போரிடு, நம்ம யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கும்போது அவர் என்ன யோசிக்கிறாருன்னு கேட்டால், இந்த போரில் எவ்வளோ மனிதர்கள் இறந்து அதில் நான் போய் ஆட்சி செய்யவான்னு சொல்லிட்டு துறவரம் பூண்டதாக ஒரு சரித்திரம் இருக்கு. இதில் எது சரியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ கிருஷ்ணன் சொன்ன அந்த சாவு சரியா? பல உயிர்கள் சாவும், அதில் நம்ம ஆட்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு விலகி போய் துறவரம் பூண்டது சரியா? கொஞ்சம் முரண்பாடாக தெரியும், கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு உங்கள்கிட்ட பதிகிறோம். ஒருபடி கிருஷ்ணனை தாண்டின மாதிரியே தெரியும் பாருங்களேன் புத்தருடைய தன்மையில். இது நிறைவடைஞ்சவர் செய்கிற வேலையா, நிறைவடையாதவர் செய்கிற வேலையா? கிருஷ்ணன் ஒரு நிலையில் எல்லையிலேருந்து சொல்கிறார், இல்லைன்னு நான் சொல்கிறேன். நடைமுறை வாழ்க்கையில் புத்தனை நினச்சி பாருங்களேன். பல உயிர் போகும்னா அது மேலே நான் ஆட்சி செய்ய நான் விரும்பலைன்னு விலகி போகிற துறவு எப்படி இருக்குது பாருங்களேன். எவ்வளோ விஷயங்கள், சின்ன இது கூட தகவல் யாவும். கடவுள் எங்கேயாவது இருக்கான்னு சொன்னால் இவன் கிளம்பி போயிடுவான்னு தெரியும் பார்த்து. இங்கே சந்திர மண்டலத்தில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னா இதெல்லாம் திரும்பி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை கிளம்பி வந்து பார்க்க வந்துடுவான்னு சொல்லிட்டு விவரமாக ஒரு வேலை பார்த்தார் கடவுள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் போயிட்டார் பார்த்து. நீ மகனை தேடு, உன்னையை மட்டும் தேட மாட்டேன், வேறு எல்லாத்தையும் தேடுவ அப்படின்னாரு. எல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியுமா? உண்மையான உங்களை தெரியுமா? ஒரு சீடன் கேட்குறான் குருநாதர்கிட்ட, குருநாதர் நீங்கள் போகாத இடம் எதாவது இருக்கான்னு. எல்லா இடமும் போயிட்டேன் அப்படின்னா. பார்க்காத இடம் இருக்கா குருநாதா? எல்லா இடமும் பார்த்துட்டேன். ஒன்றே ஒன்று நீங்கள் பார்க்கல குருநாதா அப்படின்னா. என்ன அப்படின்னா, உங்கள் முதுக குருநாதா அப்படின்னா. அவங்க முதுகை என்னைக்காவது அவங்க நேரடியாக பார்க்க முடியுமா? அந்த மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்காமே இருக்கிறீங்கிறீங்க. உங்களை நீங்கள் பார்த்துட்டா வந்த வேலை முடிஞ்சுப்பேன். ஒரு சின்ன தருணம், புத்தர் படுத்திருக்காரு, ஆனந்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான். நைட்டில் படுத்து காலையில் வரைக்கும் இப்படியே பார்த்துட்டே இருக்கான் புத்தனை. அவர் வச்சு ஒரு சைடில் படுத்தவர் காலையில் வரைக்கும் அப்படியே படுத்திருக்காரு. தன்னுடைய நிலையை மாற்றவே இல்லை. கடைசியில் ஆனந்தன் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஆனந்தன் கேட்குறான், ஏன் புத்தா நீ தூங்கவே இல்லையா அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, நல்லா தூங்குனேனே அப்படிங்கிறாரு. இல்லை, நீ ஒரே பொசிஷனில் படுத்தா நடித்தா மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். இந்த குழந்தைய சில நேரம் பார்த்தீங்கன்னா தூங்குன மாதிரியே நடிக்குங்க பார்த்தோம். டீப் ஸ்லீப்பிங் இருந்தால் கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகிறது தெரியும். நடிக்கிற மாதிரி இருந்தால் ஆட் ஆட் நகட்டவே மாட்டேங்க, உடம்பு அப்படியே கல் மாதிரி வச்சுருக்கோம், அதிலே தெரிஞ்சிடும் நடிக்கிறான்டா அப்படின்ட்டு. தூக்குனா கூட டெம்பராக வருவாய் பாருங்க, குலைவாக படை.
யதார்த்தமாக தூங்கினா குலைவாகும். பசங்க சில நேரத்தில் நானே இந்த வேலை பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா தூங்கும் போது தூங்குன மாதிரியே நடித்தேன், எங்கள் அப்பா மாடி கூட்டிகிட்டு போயிடுவார் என்னைய ஷோல்டரில் போட்டு. அந்த மாதிரி நீ நடிச்சிருக்க புத்தா அப்படின்னு அனந்தன் கேட்கும்போது, ஏன் நீ பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு கேட்டாரா புத்தர். ஆமாம் அப்படின்னு அனந்தன் சொல்ல சொன்னாரா. என்னை நீ பார்த்த மாதிரி என்னையை நான் பார்த்துட்டே தான் இருந்தேன் அப்படின்னு பார்த்துங்க. தள்ளி நின்று பார்க்குறது காரணம் சொல்லிடுறேன். அஞ்சு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கணும்னு நினச்சா நாலு ஐம்பத்தஞ்சுக்கு உங்களை உசுப்புறது யார்? நீங்கள் ஃபோனில் வச்சுருக்கலாம், கடிகாரத்தில் அலாரம் வச்சுருக்கலாம், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். ஆனால் நாலு ஐம்பத்தஞ்சுக்கு உங்களை எழுப்பி விடுது, உள்ளே ஒரு அலாரம் இருக்கே, அந்த அலாரம் உள்ள என்ன கிளாக்கா? எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்களேன். நம்ம உடம்பை இறைவன் படைச்சிருக்காங்க. சத்தியமாக உங்களுக்கு தெரியும், அஞ்சு நிமிஷம் முன்னுக்கு எழுந்திரிச்சு உங்களையும் நீங்கள் பாராட்டிக்கிறீங்க. அஞ்சு நிமிஷம் முன்னுக்கே எந்திரிச்சிட்டோம், எவ்வளோ டேலண்ட்டு அப்படின்ட்டு. ஆனால் அந்த அஞ்சு நிமிஷம் முன்னுக்கு எழுப்புனது யார்? அது கடிகாரத்தை பார்த்துச்சா? நீங்கள் தான் டீப் டீப் ஸ்லீப்பிங்கில் இருக்கீங்க, அப்புறம் எப்படி கடிகாரம் தெரியும்? இந்த எழுப்புனது யாருன்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இந்த நாலு ஐம்பத்தஞ்சுக்கு எழுப்புனது யாருன்னு தெரிஞ்சால் இந்த பூமிக்கு அந்த வேலை முடிஞ்சு பார்த்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்து, அதுதான் நான் நானா நான் திமிரில் சொல்ல, நான் கமலஹாசன் சொன்ன மாதிரி நீ கடவுள், அப்போ நீங்கள் நானும் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கடவுள் தான். ஒரு கேதர் பண்ணது பாருங்களேன். இந்த கேமரா உங்களை கவர், என்னையை கவர் பண்ணி உங்கள்கிட்ட சேர்க்குதுன்னா இது என்னங்கிறீங்க? இந்த உலகம் பூரா ஒன்றே ஒன்று தான் இருக்குது, ஆற்றல் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொன்றும் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த பொருள் மாறதான் செய்யும். பார்த்துக்கோ, காலங்கள் ஆக ஆக என்ன இருங்கிறீங்க? உடையும் கரையும், மாறாதது எதுங்கிறீங்க? எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஒவ்வொரு பொருளும். யோகானந்த பரமஹம்சர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு அவருடைய சுயசரிதத்தில். ஒரு ஊசி ஒரு ஊசி இருக்குது, ஒரு கை தைக்கிற ஊசி, பட்டன் தைக்கிற ஊசியை ஒன்றை வச்சு அது செவன்ட்டி எம்எம்மில் செவன்ட்டி எம்எம்மில் கேமரா ஃபோக்கஸ் பண்ணி டிஸ்பிளேயில் காமிக்கிறாங்க, பெரிய ஸ்க்ரீனில் காமிக்கிறாங்க. எவ்வளோ நுணுக்கமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எல்லாம் உயிர் இல்லாத இடம் எதுங்கிறதுக்கு காண்டி இந்த உதாரணம். அந்த புக்கை வாட்ச் உங்களுக்கு தெரியும். பெரிய ஸ்க்ரீனில் காமிட்டி காமிக்கிறாங்க அந்த செவன்ட்டி எம்எம்மில் கேமரா ஃபோக்கஸ் பண்ணி. அந்த ஊசி மட்டும் அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் தெரியுது. அது ஓரத்தில் கொஞ்சோண்டு விஷத்தை ஊற்றுறாங்க. அந்த ஊசியோட முனையில் விஷத்தை ஊற்றுனா ஊசி துடிக்குதான், என்னை கொல்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா சின்னதாக இருக்கும்போது நமக்கு தெரியாது அந்த உணர்வு பார்த்தோம். அதோட எனர்ஜி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊசி கொஞ்ச நாள் கழித்து துரு பிடிக்குதா பிடிக்கலையா, அப்படியே வச்சிருந்தே ஒரே இடத்துல வச்சுருந்தா துரு பிடிக்குதா பிடிக்கலையா?
ஒரு மாதம் கழித்து வந்து பாருங்கள், துரு பிடிச்சி. அது துரு பிடிக்கிறதுக்கு ஒரு நாள்லையா பிடிச்சிருக்கும். ஒவ்வொரு செகண்டும் தன்னுடைய வேலையை காமிச்சிட்டே இருந்திருக்கும். பார்த்தோம். துருவை பற்றி ஒன்று சொல்லும் போது ஒரு சின்ன ஞாபகத்துக்கு வருது. நம்மளை நாமளே அழிச்சுக்கிறோங்கிறதுக்கு துரு மாதிரி ஒன்று கிடையாது. பார்த்தோம். இரும்பில் கொஞ்சம் துரு ஏறிச்சுன்னா போதும், அது எவ்வளோ கெட்டியான இரும்பாக இருந்தாலும் சரி, அதை அதுவே அழிச்சுக்கிறோம். பார்த்தோம். துரு மட்டும் ஏற விட்டுறாதீங்க. பாத்திரத்தை விளக்குற மாதிரி நம்மளை விளக்கிட்டே இருக்கணும் தியானங்கிறதுல. அந்த தியானத்தில் நீங்கள் விளக்கலை அப்படின்னா உள்ளே துரு ஏறிக்கிட்டே போகும். ஒரு வெண்கல பாத்திரத்தை விளக்கலைன்னா பாசியம் படிஞ்ச மாதிரி ஆயிரும். விளக்க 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 அழகாகிட்டே இருக்கும். டெய்லி விளக்கணும். என்றைக்கோ விளக்கிட்டு ஒரு நாள் நம்ம சரியாயிரும், வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போனால் சரியாகும், வருஷத்துக்கு ஒரு தடவை தியானம் பண்ணால் சரியாகும்லாம் சாத்தியம் இல்லை. டெய்லி ஒரு பத்து நிமிஷமாக தியானம் பண்ணணும். பெட்லேருந்து எந்திரிக்கிறது இல்லாட்டி பெட்டில் தூங்குறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதான் தியானம் கண்டிப்பாக வேணும். உயிருக்கான ஊட்டச்சத்து தியானம்.